வணக்கம். செல்வகுமாரின் கோடை வெப்பம் 100 டிகிரிக்கு கீழ் குறைய போகும் அதிசய ஆய்வறிக்கை. எந்த நாள் எப்படி வெப்பம், எந்த நாள் 100 டிகிரிக்கு கீழ் குறைய போகிறது ஆய்வறிக்கை. 2024 மே 2 வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இன்றைக்கு மே 2 அதிகபட்ச வெப்பம் நேற்று போல் இருக்கும். அதாவது அதிகபட்சமாக 111 டிகிரி வெப்பமும் ஆங்காங்கே 110, 109, 108, 107 என்றும் 100க்கு மேல் பல இடங்களை பிடிக்கும். அதன் அடிப்படையில் இன்றைக்கும் இந்த மத்திய மாவட்டங்கள், அதாவது ஆரல்வாய் மொழி முதல் ஆந்திர எல்லையோரம் வரைக்கும் உள்ள திருப்பதி 111 டிகிரிக்கு மேல் போகும். திருப்பதி, திருமலா அல்ல, திருப்பதி கீழ் பகுதி 111 டிகிரி போகும். அதற்கு தெற்கே 110, 109க்கு குறையாத வெப்பம் தமிழ்நாட்டிலே பல இடங்களில் பதிவாகும். திருநெல்வேலியிலும் மதுரையிலும் திருச்சியிலும் வேலூரிலும் ஒரே வெப்பமாக இருக்கும். ஆக அதிகபட்ச வெப்பம் அனைத்து மாவட்டங்களிலும் மத்திய பகுதிகளில் இருக்கும் இன்றைய வெப்பம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கடலோரமும் 100 டிகிரியை ஒட்டியே 100 டிகிரியை தாண்டியும் இருக்கும் சில இடங்களில். நாளையும் இதே வெப்பம், 3ஆம் தேதியும் இதே வெப்பம். திருநெல்வேலியில் வேணா கொஞ்சம் குறையலாம், ஆனால் மதுரை முதல் ஆந்திரா வரைக்கும் அதே வெப்பம். அதே போல 4ஆம் தேதியும் அதே வெப்பம் இருக்கும். ஆனால் 1 டிகிரி குறையலாம். 111 எதிர்பார்ப்பது 110 குறையலாம். பிற இடங்களிலே 109 இருக்கும். எப்போ? 4ஆம் தேதி. அடுத்த நாள், ஆனால் அதாவது 5ஆம் தேதி வேலூர் வெப்பமும், அதாவது வடகடலோர வெப்பம், வட உள் மாவட்ட வெப்பம் குறையும். ஏன்னா கர்நாடக எல்லையோர பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து ஆந்திர எல்லையோரத்திற்கும் திருப்பத்தூர் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில 5ஆம் தேதி வட உள் மாவட்ட வெப்பம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. சேலத்திற்கு தெற்கே, இன்னும் சொல்லப்போனால் திருச்சிக்கு தெற்கே வெப்பம் உயர்ந்திருக்கும். ஆக 5ஆம் தேதி வெப்ப உயர்வு வந்து திருச்சியும் மதுரையும் பிடிக்கும். திருச்சி, மதுரை, திருநெல்வேலி பிடிக்கும். பாளையங்கோட்டை 109, 109 டிகிரியாக இருக்கும். ஆக தொடர்ந்து 109 டிகிரி இருக்கிறது. 5ஆம் தேதி மட்டும் வட உள் மாவட்டங்கள் சற்று குறையும், மழை நான் காரணமாக ஈரப்பதம் மிகும் என்பதனால. 6ஆம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதாவது வட உள் மாவட்டங்கள் வெப்பம் நன்றாகவே குறைந்துடும். 104 105க்கு வந்துடும். 104 105 வந்துடும். ஒருவேளை 107 இருந்தாலும் மாலை இரவு வெப்பம் வந்து மழை வந்து அதை தணித்து விடும். 6ஆம் தேதி தொடரும். மதுரையில் 109 டிகிரியாக வெப்பம். ஆக தென் மாவட்டங்களில் மழை தொடங்குவது கொஞ்சம் தாமதம் ஏற்படும். கர்நாடக கேரள எல்லை தென் மாவட்டம் மத்திய உள்பகுதின்னு சொல்லலாம். மதுரை, விருதுநகர் இந்த பகுதிகளில் மழை தொடங்குவது கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோரத்தில் மழை தொடங்கி முதல்ல குளிர்வித்து விடும் படிப்படியாக. அதுவும் இல்லாமல் மேற்கு காற்று வருகை காரணமாக மத்திய மாவட்டங்களில், கிழக்கு காற்று வருகை காரணமாக மத்திய மாவட்டங்களில் வெப்பம் உயர்ந்திருக்கும். அது திருச்சி மற்றும் திருச்சியை விட மதுரையில் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மதுரையை மையமாக வைத்து தொடர்ந்து வெயில். ஆக மதுரைக்கு மழை வருவது கொஞ்சம் தாமதம் ஏற்பட்டாலும் வெப்பம் விரைவிலே தணிந்து விடும் அங்கே. ஆக இறுதியாக வெப்பம் தணியிடம் மதுரையாக இருக்கும். அடுத்தபடியாக 7ஆம் தேதி 8ஆம் தேதியை பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு. 8ஆம் தேதி 100 டிகிரியை தொற்றும் மதுரை. 102 இருந்தா இருக்கலாம், மதுரை 102 இருக்கலாம். இதுதான் அதிகபட்ச வெப்பமாக இருக்கும். 8ஆம் தேதி மதுரை தான் இறுதியாக வெப்பம் தணியும். காரணம் என்னன்னா கர்நாடக எல்லையோர கேரள எல்லையோரத்திலிருந்து மழை தொடங்கி மேற்கு காற்றும் கிழக்கு காற்றும் மதுரையில் சந்திப்பை ஏற்படுத்தி கொண்டு மதுரையில் இந்த வெப்பத்தை அதிகரித்து கொண்டிருக்கும். வட உள் மாவட்டங்களில் மழைக்கு சாதகமாகும். படிப்படியாக மத்திய மாவட்டங்கள் மழைக்கு சாதகமாக வந்து இறுதியாக மதுரை வெப்பத்தை தணிக்கும். மதுரை வெப்பம் 8ஆம் தேதி 102 இருக்கும். இதுதான் அதிகபட்ச வெப்பநிலையாக இருக்கும். 8ஆம் தேதி 102 தான் அதிகபட்ச வெப்பநிலையாக இருக்கும். அப்போ பாக்கி இடத்துல வேலூர் 99, 100 கீழே தான் இருக்கும். சேலமே 97 தான் இருக்கும். 97 98 தான் இருக்கும். ஆக 100 டிகிரிக்கு கீழே சேலம் வந்துவிடும், ஈரோடு வந்துடும். திருச்சி வேணா ஒரு 100 டிகிரியில் இருக்கலாம். திருச்சியும் மதுரையும் 100 டிகிரி இருக்கலாம். அதுவும் அடுத்தடுத்த நாட்களிலே, அடுத்த என்ன அடுத்த நாளே 9ஆம் தேதியே குறைஞ்சிடும். 9ஆம் தேதியே 100 டிகிரி ஆயிடும் கண்டிப்பா. மதுரையும் திருச்சியும் 100 டிகிரி ஆயிடும். இறுதியாக குறைவது மதுரையும் திருச்சியும். வேலூர் என்ன சார், அதுதானே நம்பர் 1 இடத்தை பிடிக்கும். வேலூர் என்ன இவ்வளவு குறைவாக சொல்றேன்னா, அங்கே மழை பெய்ய போகிறது. முதல்ல ஆந்திராவிலிருந்து தான் மழை. முதல்ல கொல்கத்தா, ஒடிசா, அதாவது மேற்கு வங்கம், ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானாலாம் மழைப்பொழிவு தொடங்க போகுது 7ஆம் தேதி 8ஆம் தேதி. அந்த மழைப்பொழிவு ஆந்திர எல்லையோரத்திற்கும் கர்நாடக எல்லையோரத்திற்கும் அதிகமாக கொடுக்கும். கொஞ்சம் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். கேரள எல்லையோரத்துக்கும் கொடுக்கும். பிறகு உள் மாவட்டங்களுக்கு கொடுக்கும். இறுதியாக தென்கடலோரம் வந்து கொடுக்கும். இறுதியாக தென்கடலோரம் கொடுக்கும். தென்கடலோரத்துக்கு ஏன் இறுதியாக கொடுக்குன்னா, தென்கடலோரத்திலிருந்து காற்று தெற்கு காற்று நுழையும். தெற்கு காற்று போய் தான் தெற்கு காற்றும் தென்மேற்கு தென்கிழக்கு காற்றும் வடமேற்கு காற்றை எதிர்த்து குளிர்விக்கும். அதனால மழைப்பொழிவு வட உள் மாவட்டங்களில் இருக்கும். இறுதியாக குளிரப்போவது மதுரை மற்றும் திருநெல்வேலி.
அன்று அதுவும் 10ஆம் தேதி குளிர்ந்து விடும். 10ஆம் தேதி தமிழ்நாட்டிலே எல்லா மாவட்டமும் 100 டிகிரிக்கு கீழே தான். 10ஆம் தேதி எல்லா மாவட்டமும் 100 டிகிரிக்கு கீழ். அதிகபட்ச வெப்பநிலை எங்கே பதிவாகணும்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் தேதி Trichy 95 degree Fahrenheit, 95 degree Fahrenheit. Tirupati 97 degree Fahrenheit. 10ஆம் தேதி உச்சபட்ச அக்னி காலம். அக்னியிலே அனல் பறந்தோடிடும், மழை பிறந்தோடி வரும், இடிமழை மாலை இரவிலே இருக்கும், வெப்பம் விலகும், குளிர்ச்சி பிறக்கும், அதிசயம் நிகழும், பொறுத்திருங்கள். அதே போல 10ஆம் தேதி தமிழ்நாட்டிலே குறைந்தபட்ச வெப்பம் மிகவும் குறைந்துவிடும் என்பது, அதிகபட்ச வெப்பமே குறைந்துவிடும் என்ப நாகப்பட்டினம் 88 தாங்க. புதுச்சேரியில் 88 டிகிரி ஃபாரன்ஹீட் தான் இருக்கும், 100 டிகிரி கிடையாது. சென்னைக்கே 88 தான் இருக்கும். தொண்டி வேணா கொஞ்சம் 89 இருக்கலாம். இதெல்லாம் 90 கிடையாது. 100 எங்கேயுமே இருக்காது. 10ஆம் தேதி 100 டிகிரியே இருக்காது. 100 டிகிரிக்கு கீழ் தான் வெப்பம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 11, 12, 13 எல்லா நாளுமே 100 டிகிரிக்கு கீழ் வெப்பம். இந்த அதிசயத்தை எந்த ஆண்டும் நீங்கள் பார்த்திருக்க முடியாது. நடக்கப் போகிறது. அப்படியே இருந்தாலும் ஏதோ ஒரு பக்கம் உயர்ந்திருக்கும். ஆனால் இந்த ஆண்டு பரவலாகவே வெப்பம் தணிய போகிறது. 10ஆம் தேதி 9ஆம் தேதியே பாதி தணிஞ்சு 8ஆம் தேதியிலிருந்து தணிய தொடங்கி 9 மேலும் தணிந்து 10ஆம் தேதி பரவலாக தணிந்து விடும் என்ற மகிழ்ச்சி. ஆனால் இடை புழுக்கம் வியர்வை இருக்கும். அதுவே உடம்பு குளிராக இருக்கும், குளிர்ச்சியாக இருக்கும், வியர்வை வெளியாகும். ஆனால் எல்லா இடத்துலையும் இருக்காது. ஒரு பக்கம் வியர்வை இருக்கும், அப்புறம் அது மழையாக மாறிவிடும், அதுவும் குளிர்ந்து விடும். இதுதான் ஆய்வறிக்கை. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். அதிசயங்களை ஆய்ந்து அதை உணருங்கள். நன்றி.